பாறை சந்தையை காட்டு. ஹாய் ஹலோ ஆல், நான் சிவபாலன், ரன்னிங் வீடியோ போட்டுட்ருக்கேன். மீன் வாங்க போகிறதான் விளாகு. மீன்ன்றது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவு. எனக்கு இந்த ரொம்ப நாள் ஆசை. எப்பவுமே ரன்னிங்கை பற்றியே போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மீனை பற்றி நான் ஒரு விஷயங்கள் சொல்லணும். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு 10% தெரியும் மீனை பற்றி. எனக்கு மீன் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இது வந்து மீனை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு எனக்கு எதுக்கு தோணுச்சு அப்படின்னா, கறி ஆட்டுக்கறி மாதிரி வந்து இது வந்து முழுசாக அந்த கறியை பயன்படுத்த முடியாது. இதை வாங்கினா கழிவு ஜாஸ்தியாக போகும். அதனால ரொம்ப பட்ஜெட்டாக வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். மீனோட விலையெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி ஒரு பட்ஜெட்டாக ஒரு மீனை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்றத பார்ப்போம். நான் எப்படி வாங்கி சாப்பிட்றேன், எனக்கு அவ்வளோ பிரியமாக சாப்பிடுவேன். 1 கிலோ வாங்கினோம்னு வைங்க, வெட்டி கழிவு எடுத்தது போக சமைச்சு முள்ளு போனது போகலாம் ஒரு அரை கிலோ கூட கிடைக்காது நமக்கு. எங்கள் வீட்டில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 1 கிலோ வாங்கி நான் மோந்தா பார்க்குறது அப்படின்னு. அதனால 2-3 கிலோ வாங்குவேன். 1 கிலோ ஒரு 500 ரூபா வச்சாலும் 2-3 கிலோ என்னாச்சு, 1500. 1500 வாங்குற அளவுக்கு பட்ஜெட் இருக்காது. ஸோ அதனால நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு 600 ரூபா 800 ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு வாரத்துக்கு கணக்கு போட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே என்னென்ன மீன் நல்ல மீன்லாம் இருக்குது அதை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு மீன் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ணே வாங்க, யூடியூபுக்கு வீடியோ எடுத்துக்கிறோம். இப்போ வந்து ராயல் சீ ஃபுட்டு அவங்க மீன் கடைக்கு தான் வந்திருக்கு. இப்போ மொதல் இது பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு.
சின்னகரை இருக்கு, ரோமியோ நகரை, பாறை இருக்கு.
ஆ ம் சரி.
பாறைலாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்காங்க. ஆமாம், கருநகரை இருக்கு, கருநகரை, கண்ணாடி பாறை இருக்கு.
ஆ
கண்ணாடி பாறை வாவல் டேஸ்ட்ல இருக்கும். கண்ணாடி பாறை ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்.
ஆ போன தடவை தான் பாறை வாங்கிட்டு போனேன். இது பட்ஜெட்டுக்குள்ளே ஏற்ற மாதிரி இருக்கிறதா இப்போ கணக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த வரேன் நான். இது வந்து குமுளா. குமுளா இது ரொம்ப எப்பயுமே சீப்பாக இருக்கும். ஒரு 200 ரூபாய்க்கு 1 கிலோ வாங்கிடலாம். கழிவெல்லாம் போக ஒரு 1.75 கிலோ கிடைக்குன்னு வைங்களேன். இந்த மாதிரி ரெட்டாக பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மீனோட பதத்தையும் பார்க்கணும், அமுங்கக்கூடாது. கல் மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏற்கனவே ஐஸில் இருந்து தான் நமக்கு வந்து மீன் பிடிச்சி ஐஸில் வச்சு அப்புறம் இங்கேருந்து திருப்பி ஐஸ் அப்படின்றப்ப நிறையா நாள் ஆச்சு அப்படின்னா மீனோட ருசி இருக்காது நமக்கு. ஸோ அதனால நம்ம பார்க்கும்போது ஏன் இதை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல இல்ல, காமிக்கணும்ல உங்களுக்கு.
ஆ சரி ரைட்டு. இல்லை அதான் ரத்தம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ரத்தத்தை பாருங்க, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக. ஆமாம்,
போன வாரம் வந்ததுக்கு இந்த வாரம் கொஞ்சம் வரத்து அதிகமாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இதோட விலை எவ்வளோ வருது?
200.
200 ரூபா கிலோ. இது 200 ரூபா. இது பார்த்தீங்கன்னா இது மாவுளா, சின்னதுலேயே சின்ன மாவுளா. அது பெருசு வாங்க போனால் 500 ரூபா வரும் கிலோ. இது எவ்வளோ? இது 300 ரூபா. சின்னதே 300 ரூபா இருக்குது. இது துண்டம் துண்டமாக விழுகும், நடு முள் இருக்கும். இதுல எல்லாம் சைடு முள் இருக்கும் இந்த குமுளால. இப்போ இதெல்லாம் வாங்கினேன்னா ஒரு 3 கிலோ வாங்குவேன், எங்கள் வீட்டில் பத்தாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி 200 ரூபாய்க்கு 3 கிலோ வாங்கினா எவ்வளோ? 600 ரூபா. ஒரு 8 குழியோட சேர்த்து ஒரு 660 ரூபா 670 ரூபா. இந்த இது நீங்கள் குமுளான்றது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நகர சங்கரான்பாங்க நம்ம சென்னையிலலாம். இங்கே நம்ம ஊரில் நகரையில் வந்து இது வந்து வாலில் புள்ளி மாதிரி இருந்ததுன்னா உருட்டு நகரை, கொஞ்சம் சதம் நிறையா இருக்கும், சோறு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு வறுக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். இதோட விலையும் 300-400 ரூபா வரும். இது வந்து பட்ஜெட்டாக வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் எப்பயாச்சும் ஒரு தடவை வந்து சீசனில் வந்து 250 ரூபா 300 ரூபா. முதல்ல கொரோனாக்கு முன்னாடிலாம் ரொம்ப சீப்பாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்குது. இது 400 ரூபா. அதனால இதெல்லாம் நம்ம வந்து 2 கிலோ வாங்கினோம்னா என்னாச்சு, 800 ரூபா வெட்டுக்குள்ளியோட சேர்த்து 850 சொச்சம் வந்துடும். அப்படின்றப்ப திருப்தியாக சாப்பிட முடியாது, நம்ம கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது. இந்த பாறையும் அதே மாதிரி தான். பாறையெல்லாம் கிலோ 500 ரூபாய்க்கு மேலே போகும்.
பேபி பாறை சின்ன மீன் வாங்கினோம்னா சதம் இருக்காது, கழிவு தான் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கினோம் அப்படின்னா ருசியாக திருப்தியாக சாப்பிட்லாம். இந்த மீன் இருக்குல்ல கருநகரை, இதெல்லாம் வந்து நாட்டு நகரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நகரையெல்லாம் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, சின்ன சின்னதாக வறுக்கிறதுக்கு ருசியாக இருக்கும், அருமையாக இருக்கும். இது சின்ன சின்னதாக பொடிசாக இருந்தாலும் கொஞ்சம் சதம் அதிகமாக இருக்கும். இது முதல்ல எல்லாம் 200 ரூபா 150 ரூபாய்க்கு யாருமே வாங்காமல் இருந்தாங்க. இப்போ இது என்னன்னு தெரியல, கொரோனாக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து ரேட்டு செம்ம ரேட்டு. இதெல்லாம் 400 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ பிரதர் கருநகரை? எவ்வளோ? 300 ரூபா இப்போ கருநகரை. இது விலை மீன்
வெலை மீன் வந்து 400ல இருக்கு, 200ல இருக்கு.
200ல. இதில் 3 ரகம் இருக்குது. இந்த ரகம் வந்து நல்லா இருக்கும். இது 400 ரூபா. இந்த மாதிரி இது விலை மீன். இந்த இடத்துல கண்ணுக்கு பக்கத்தில் காதுகிட்ட வந்து நமக்கு இந்த சிகப்பு கலரில் இருக்குல்ல, இதுதான் ஒரிஜினல்.
இது அதுலயே சைஸ் சின்ன சைஸ்
சைஸை பொறுத்து நமக்கு குவாலிட்டி மாறும். இது 400, இது 300, அது 200.
200.
சரியா? இதில் முள் ஜாஸ்தியாக இருக்கும், இருந்தாலும் வறுக்கிறதுக்கு அருமையான ஒரு மீன். இது சென்னகரை, இது நமக்கு தெரியும்ல சங்கரா, நம்ம இதில் வந்து நகரை. இது வந்து சுத்தமாக பியூராக வந்து ரோஸு ப்ளஸ் ஒயிட் இருக்கணும். இந்த இடத்துல மஞ்சள் கலர் இருக்கக்கூடாது, கிளி நகரன்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இதுக்கு ஒரு குவாலிட்டி. இது ஒரு 400 ரூபா சொல்லுவாங்க. இது வந்து கிலோ 400 ரூபா. இது நெத்திலி. நெத்திலி வந்து சின்ன சின்னதாக பொரிச்சு கொடுப்பாங்கல்ல,
போட்டியில ரெண்டு சேர்த்தானே அவனே. சரி,
இது நெத்திலி வந்து சின்ன சின்னதாக பொரிச்சு கொடுப்பாங்கல்ல அந்த மீன் இது. இது இவ்வளோ நேரம் சொல்லலையாடா நீனு, அடா பாவி. போடா. குழம்பு வச்சு சும்மா அப்படியே முள்ளோட சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது எவ்வளோ பிரதர்? நெத்திலி எவ்வளோ கிலோ?
200 ரூபா.
நெத்திலி கிலோ 200 ரூபா, ரொம்ப சீப்பாக இருக்குது. கடை தேங்காய் எண்ணெயில் வறுக்கு, தேங்காய் எண்ணெயில் வறுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
வறுக்கிறது தேங்காய் எண்ணெயில வறுக்கணும், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும்.
ஸோ இப்போ கடையில் வாங்க போனால் ஒரு பிளேட்டு எவ்வளோ பிரதர்? செஞ்சு வாங்குறதுனா 150 ரூபா 200 ரூபா அப்படி.
200 ரூபா 250 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
கிலோவே 200 ரூபா தான். ஸோ சிரமம் பார்க்காம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றலாம்.
ஒரு 5 பீஸ் தான் இருக்கும், ஆனால் 200 ரூபா கொடுக்கணும்.
200 ரூபா போடுவாங்க. சரி வாங்க அப்படியே பார்த்துட்டு வரேன். இந்த இருங்க.
ஓகே.
அப்படியே எடுத்து இறால் வந்து 400 ரூபா. இது வந்து சின்னதாக இருக்குது, கொஞ்சம் சதை அதிகமாக இருக்கிற மாதிரி வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நண்டு எவ்வளோ இது?
நண்டு 300.
300 ரூபா. இது 3 கண்ணு இருக்குல்ல, இது வந்து ரெண்டாவது ரகம். நாட்டு நண்டுன்றது இதில் கண்ணே இருக்காது, ஃபுல்லாக ப்ளூ கலரில் ரெட் கலரில் அந்த மாதிரி ஆண் பெண் நண்டை பொறுத்து மாறும். அது இதோட விலை கூட. இதுவும் நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும் ஓரளவுக்கு. நல்லா பார்த்து வாங்கணும், ஓடிடக்கூடாது. உள்ளக்க சதை வந்து ஒரு அமாவாசை இந்த டயத்துல வாங்கணும் அப்படின்னா நமக்கு சதை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால இதை நல்லா பார்த்து அந்த வெயிட் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அடுத்து வா அண்ணா, ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிறேன். மீனை தானே போட போறேன், பயப்படாதீங்க. ஏன் என்னன்னே பண்ண போறோம், ஏன் இப்படி பண்றீங்க? இது வந்து வெள்ளை கிழங்கன்னு ஒன்று இருக்கு. இது என்ன கிழங்கண்ணே? இந்த கிழங்க வந்து ரொம்ப சீப்பா இருக்கும், பட்ஜெட்டை வாங்கி சாப்பிட்ற 200 ரூபா தான் கிலோ. மீன் சாப்பிட்ற கிரேவிங்ஸ் இருக்கும்போது இந்த குமுளா கிழங்கா, இதெல்லாம் காசு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அதிகமாக சாப்பிடணும்னு ஆசை இருக்கும்போது இதெல்லாம் 200 ரூபா அப்படின்றப்ப நம்ம 2 கிலோ 3 கிலோ வாங்கி கூட நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். அதனால இதை வாங்குறது. இதுலேயே வெள்ளை கிழங்கன்னு ஒன்று இருக்குது, அதை காட்டுறேன். அது முதல்ல யாருமே சீண்ட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து கிலோ அதோட கிலோ வந்து 400 ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறதுனா இந்த மாதிரி கிழங்கா, குமுளா, வேற என்ன சொல்லலாம், இதுவும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். இது வந்து மாவுளா, அது இருக்குல்ல, அது ஊளி. சரியா அண்ணே? ஊளி எவ்வளோ அண்ணே? ஊளி எவ்வளோ? ஊளி 200 ரூபா. அந்த மாவுளா மாதிரியே இருக்கும்ல, அது ஊளின்பாங்க, அதுவும் 200 ரூபா. ஸோ இந்த மாதிரி கிழங்கா, சரியா, வெள்ளை கிழங்கா, ஊளி, குமுளா, இதெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்கும். நம்ம வந்து அதிகமாக சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப வாங்கிக்கிறலாம். மித்த இதெல்லாம் இப்போல்லாம் கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீன்லாம், இந்த மீன்லாம் வந்து ரேட்டு ஜாஸ்தியாயிருச்சு. முதல்ல கம்மியாக இருந்தது, இதெல்லாம் ஜாஸ்தியாயிருச்சு. இந்த வெலை மீன் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது வந்து நம்ம ஊரில் வந்து சீலான்பாங்க, அந்த சென்னை சைட்லாம் வந்து வஞ்சிரம். ஸோ அது எவ்வளோண்ணே கிலோ? 400 ரூவா. இப்போ பரவாயில்ல, 400 ரூபாய்க்கு இருக்குது. அது மத்தி 100 ரூபாய்க்கு இருக்கும், 150 ரூபாய்க்கு இருக்கும். இப்போ 200 ரூபாயா? 200 ரூபாய்க்கு இருக்கு.
சீசன் கிடையாதுல இப்போ.
சீசனில் பெருசாக இல்லாமல் சின்னதாக இருக்குது. இது வந்து சூடையா மத்தி தானா?
மத்தி.
மத்தி, அது ஒரிஜினல் மத்தி. ஆனால் அது கொஞ்சம் கருப்பாக பெருசாக இருக்குமே, அது
அது வந்து கிருமிஞ்சாங்க.
400 ரூபா. இங்கே பாருங்க, இறால்லே இப்போ வந்து 2 ரகம் இருக்குது. இப்போ முன்னாடி பார்த்தது வந்து கொஞ்சம் நல்லா இல்லை, சரியா? இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இது நம்ம வாங்கலாம். 400 ரூபா சொல்கிறாங்க, நல்ல ரேட்டு தான். ஏன்னா 300 ரூபாய்க்கு நான் முதல்ல வாங்கியிருக்கேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் 400 ரூபாய்க்கு குறைஞ்சு கிடையாது. 400 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டி கிடைக்குது அப்படின்றப்ப நம்ம தாராளமாக வாங்கலாம். இந்த வரேன், நான் வரேன். எனக்கு ஒரு வெட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இங்கே வா
கண்டுபிடி. அவர் வெட்ட போறாரு உட்காந்து.
அண்ணே. எனக்கு நான் உட்காந்து வெட்டுறேன், எனக்கு வெட்ட தெரியும். இந்த மீனை வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு ஒரு 2 மீன் வெட்டிக்கிறேன் நான். சரியா? எனக்கு வெட்ட தெரியும், ஒரு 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 10% வெட்ட தெரியும்னு வச்சுங்க. இது நம்ம அண்ணன் ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். இவர்கிட்ட வந்து வாங்குறதுன்னா காசு நிறையா இருக்கும்போது தான் வந்து வாங்குறது. ஏன்னா ஃபுல் குவாலிட்டியாக தான் கிடைக்கும். அதனால கொஞ்சம் பட்ஜெட்டாக வாங்குறதுன்னா அங்கிட்டு வாங்கிடலாம். இங்கிட்டு வந்து வந்து வாங்கினோம்னா 500 ரூபாய்க்கு குறையாம இருக்கும் எதுவாக இருந்தாலும். பாத்தியா? ஆமாம், பிரசாந்த காணோம் இன்னைக்கு. முக்கியமாக இது வந்து இது மாவுளா தானே, கொடுவாவா? மாவுளா. மாவுளாலேயே வந்து ஒரிஜினல்னு சொல்ல நல்லா குவாலிட்டியான ஒன்று. இந்த மாதிரி இதில் வந்து முழு மீனாக வாங்கி வெட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, வறுத்தாலும் சரி, அது அருமையாக இருக்கும். வேற என்ன? இது எவ்வளோண்ணே? வஞ்சிரம் 600 ரூபா. இப்போ வந்து அந்த இடத்துல 400 ரூபாய்க்கு இருந்ததுல இது 600 ரூபா. ஏன் அப்படின்னா இது குவாலிட்டி கொஞ்சம் திக்னஸ், அதாவது பிடிச்சோம்னா தெரியும் கல் மாதிரி இருக்குது. ஆமாம், பெருசு. ரெண்டாவது தேங்காய் பாறை. இது எவ்வளோ? இது கிலோ 500 ரூபா. நம்ம அண்ணன்ட்ட தான் சொன்னேன்ல, 500 ரூபா 600 ரூபா, அதுக்கு கம்மியாக இருக்காது. முக்கியமாக இது என்னோட ஃபேவரேட்டு. இதுலேயே வந்து 2 முரல் இருக்குது, கருப்பு முரல், பச்சை முரல்னு. பச்சை முரல் இது எவ்வளோண்ணே? இந்த முரல் 350 ரூபாய்க்கு இது கம்மியாக இருக்குது, என்னன்னு தெரியல. எப்பயும் 400 500 ரூபாய்க்கு இருக்கு. ஏன் கருப்பு முரல்னால கம்மி, பச்சை முரல்னா கூட வரும். இது வாவல்லே கருவாவல். இது நான் சாப்பிட்டதில்லை இது வரையும். வாவல் சாப்பிட்ருக்கேன், அந்த நார்மல் வாவல் சாப்பிட்ருக்கேன், இது சாப்பிட்டதில்லை. இது ஒரு தடவை வாங்கி பார்ப்போம். ஆனால் இது 500 ரூபா. சுறா சுறா இருக்குது, குட்டி சுறா. சுறாலாம் எதுக்குண்ணே நல்லது? யார் வாங்குவா அதெல்லாம்? குழந்தை பிறந்தவங்க அந்த இதுக்கு மெடிசன்ஸ் சம்மந்தப்பட்டது. இது பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அதனால வாங்க மாட்டேன் எதையுமே. நம்ம அண்ணன்ட்ட எப்பயுமே ராட்டும் நண்டும் தெளிவாக இருக்கும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, வரத்து இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால அது கம்மியாக இருக்குது. நல்ல ராட்டு தான் இருந்தாலும் முதல்ல நல்லா பெருசாக இருக்கும் உங்கள்கிட்ட. இது என்ன சங்கரா? இது நகரை தானா? அது செம்மீன். இங்கே பாருங்க, நகரம் மாதிரியே இருக்கு பாருங்க செம்மீன்ன்றது. அந்த இருக்கு ஒரு பச்சை முரல் தானே அது? பச்சை எவ்வளோ கிலோ அது? 450 ரூபா பச்சை முரல். எங்கள் ஊரில் வந்து ரெண்டு மித்து இருக்குது. ஒன்று ராமேஸ்வரம் மீன்னா ருசியாக இருக்கும், தொண்டி மீன்னா வந்து ருசி இருக்காது அப்படின்ட்டு. இந்த சைடு போக போக தொண்டி மீன் இருக்கும் அப்படின்ட்டு யாரும் வாங்க மாட்டாங்க. ஸோ அதனால நான் வாங்கி பார்த்துருக்கேன், அப்படிலாம் எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. இருந்தாலும் நமக்கு காசு தானே கடைசியாக வந்து கம்மியான விலைக்கு நல்ல குவாலிட்டியாக கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வாங்கிடலாம். அந்த மாதிரி தான் நான் வாங்குறது.
ரூபாய்க்கு தொண்டி கடற்கரை மீன் வெறும் 100 ரூபாய்க்கு.
இது என்ன மீன்?
இது வெங்கட பாறை, கடற்கரையிலே கிடைக்காத மீன் வெறும் 100 ரூபாய்க்கு இன்னைக்கு.
வெங்கடப்பாறை. இது நான் வாங்கி சாப்பிட்டதில்ல, ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்ப்போம், வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்றப்ப. சரி, உனக்கு என்னடா வேணும்? நகை இது ராட்டு வாங்குவா? ராட்டு தனுசுக்கு ராட்டு ஒரு 1.5 கிலோ போடுங்க. இது எவ்வளோ சொன்னீங்க?
அப்படியே வெட்ட 400 ரூபா வரும்.
400? பொரிக்கிறதுக்கு தான் இது. இதை பொரிச்சிருவாங்க. இது குழம்புக்கு.
குழம்புக்கு வேணுமா?
இது கருணை எவ்வளோ?
குழம்புக்குன்னா கருணாரை போடுங்க, அருமையா இருக்கு கருணாரை.
இது கருணை எவ்வளோ?
300 ரூபா கருணாரை.
இது போடுங்க, 1 கிலோ போட்டுருங்க.
எவ்வளோ கூட?
இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னா குமுளால வந்து 1.5 கிலோ 300 ரூபா. இப்போ கருநகரையில் ஒரு கிலோ அது ஒரு 300 ரூபா, மொத்தம் 600 ரூபா. வெட்டுக்கூலியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 650 660 ரூபா வரும். இப்போ தனுஷுக்கு வந்து இறால் வாங்கி வைக்க சொல்லியிருக்கேன், அது 400 ரூபா வருது. எப்படியும் ஒரு 2 கிலோ இறால் வாங்குவோம்னு நினைக்கிறேன். அவனுக்கு கொஞ்சம் உரிச்சோம், இறாலை உரிச்சோம்னு வைங்களேன், 1 கிலோ வாங்கி அரை கிலோ தான் கிடைக்கும். ஸோ கழிவு போயிருது இல்லை. இப்போ மீன் போகிற மீன் சீ ஃபுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிவுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ கறி 1 கிலோ கறி வாங்குறோம், ஆட்டுக்கறி வாங்கினோம்னா அப்படி முழுசாக சாப்பிட்லாம். இதில் அப்படி செய்ய முடியாது. வெட்டுறப்பையும் கழிவு போகும், சாப்பிட்றப்பையும் கழிவு போகும். அதனால இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஆனால் என்ன சொல்கிறது, நம்ம நாக்கு இருக்க மாட்டேங்குது, அதனால அதை வாங்குறது. சத்துன்னு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா செதிலே இல்லாமல் இருக்குல்ல, வலுவலுன்னு இருக்குல்ல, இந்த முரல் இந்த மாதிரி மீன் இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படி ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருக்குல்ல, அது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செதில் இருக்கிறது வந்து அந்த ஒமேகா அது கம்மியாக இருக்கும். ஸோ அதனால வாங்குறப்ப நீங்கள் அது கலர் பார்த்து ஏதோ பாம்பு மாதிரி இருக்கு, ஏதோ கருப்பு கலரில் இருக்குன்னு வாங்காமல் இருக்காதீங்க. அதெல்லாம் ருசியாக தான் இருக்கும். எல்லா மீனையும் சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ருசி என்னன்றது தெரியும். இந்த திருக்கையெல்லாம் வந்து முதுகு வலி இந்த இதுக்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. இது எவ்வளோண்ணே திருக்கை? எவ்வளோண்ணே கிலோ? கிலோவா கொடுப்பீங்களா? 400 ரூவாயா கிலோவா? யார் இதை மெடிசனுக்காக தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ருசிக்கு சாப்பிட்றது கொஞ்சம் கம்மி தான் இது. ஆனால் இந்த மெடிசனாக சாப்பிட்றது தான் சாப்பிடுவாங்க. திருக்க முருகன். இது ராட்டு போடுவாங்கண்ணே. எவ்வளோடா உனக்கு? எவ்வளோடா? 1 கிலோவா? 2 கிலோவா போட்டுருங்கண்ணே.
ஒரு கிலோ போடவா?
ஒரு கிலோ போடுவோம்.
நான் உரிக்கிறதுக்கு எவ்வளோண்ணே?
நம்ம உரிக்கிறதுக்கு 40 ரூபா பாப்பா.
440 போடுறேன் ஒரு கிலோவுக்கு. அடுத்தது நான் என்னோட இதில் போடுறேன். இந்தா வெட்டணும்ண்ணே, அவங்க அங்கேயே வாங்கிட்டாங்க. இது இறாலு உரிக்கிறதுக்கு. இந்த இதுக்கு நம்மளை நம்பி வேற ஆள் மீன் கொடுக்க மாட்டாங்க, நம்மளே மீன் வாங்கி வெட்டினா தான் உண்டு. இப்போ என்ன செய்யறது?
இன்னும் எடுத்தா முடிஞ்சு. அதோட
நம்மளோட ஃபேவரேட் மீன் கட்டுற இவர். நிறைய தடவை வந்து எடுக்கணும்னு பார்ப்பேன், எடுக்க முடியாது. நம்மள்ட்ட வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற ஏதாச்சும் ஆப்ஷன் இருந்தால் கேட்டு வாங்கிட்டு வருவோம், இருங்க. விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நானும் தனுஷும்.
ரெண்டா போட்டுருமா? அப்படியே
கடைசி ஒரு 5 மீன் மட்டும் வைங்கண்ணே, நான் வெட்டுறேன்.
கையில வெட்டிக்கிற மாட்டீங்களா?
இல்லைண்ணே, வீட்டில் நான் தான் வெட்டுவேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுறேன். எத்தனை வருஷமா நீ வெட்டிட்டு இருக்கீங்க? 4 வருஷமா மீன் வெட்டிட்டு இருக்காப்புல. தெளிவாக இருக்கும், கத்தி ஷார்ப்பாக இருக்கும், கொதறாம கொஞ்சம் நீட்டாக வரும். நம்ம வீட்டில் இருக்க கத்தி இந்த மாதிரி இருக்காது. நான் கொதறி எடுத்துருவேன், சதா வெளியில் வந்துடும். இந்த கோச்சுக்கிறாதீங்க. ஐயோ
கத்தி நல்லா வச்சுக்கண்டா, அதான் இன்னும் நல்லா வெட்டிடுவேன்.
இல்லடா.
அப்படி கிழிக்க கூடாது.
இப்படிதானே?
நீ வந்து உள்ள வர்றதுக்காக வரையா கேமரால?
ஆ சரிண்ணே சரிண்ணே, சரி ரைட் ரைட்.
மாதிரி காமிக்கிறது.
ம் அவ்வளோதான், 2 பீஸாக போட்டுற வேண்டியதான். இது துண்டு அப்படியே க்ளீனாக இருக்கா, இந்த மாதிரி வெட்டணும். சரி ரைட்டு, ரொம்ப நன்றிண்ணே. ஆ ஆ
எப்படி தெப்ப எடுக்க இருக்கா?
ஆ ஆ
நீங்க லேசா சொன்னா போதும்.
அப்படி பிடிச்ச அப்படி. Okay super.
நீங்க லேசா சொன்னா போதும். கன்னியா ரொம்ப ஆக்டிங் கொடுப்பாங்க.
ரெண்டு கட்ட. அவ்வளோதான். அவ்வளோதான், முடிஞ்சு. நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.
அப்படியே முடிச்ச போடுங்க.
1.5 கிலோ எவ்வளோண்ணே? 50 ரூபா. இதான். நன்றி, நன்றிகள். அந்த கலையர், இந்த கலையர்
கை அந்த தண்ணியில் இறங்கி
சொல்ல வேண்டிய என்ன சேனல்?
Sivabalan_Singam அப்படின்னு ஒரு சேனல்.
நீ பாகிஸ்தான் போயிருக்கீங்களா?
பாகிஸ்தானா?
பாகிஸ்தான் மார்க்கெட்டு.
இல்லைண்ணே, சொல்லுங்கண்ணே.
எடுத்து கொடுத்துருப்பாங்க.
பண்ணி அவ்வளோதான் வாங்கியாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறேன். 1 கிலோ நாட்டு நகரம் 300 ரூபா, 1.5 கிலோ குமுளா அது ஒரு 300 ரூபா, 600 ரூபா, 1 கிலோ இறாலு 400 ரூபா, வெட்டுக்கூலியெல்லாம் சேர்த்து 1100 ரூபா வந்தது. தனுஷுக்கு இன்னொரு 1 கிலோ இறாலு, ஆக மொத்தம் 1500 சொச்ச ரூபா வந்திருக்கு. சரியா? இதுதான் பட்ஜெட்டு. 1000 ரூபாய்க்கு வாங்குறது அதிகம் தான். இன்றைக்கி நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்றதுனால எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கினேன். இல்லைன்னா 500 ரூபா 600 ரூபாய்க்குள்ளே தான் வாங்குவேன். எப்பயாச்சும் காசு கிடச்சிச்சு இல்லை ரொம்ப கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அதிகமாக வாங்குவேன். வா என்ன
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காரு.
வீடியோ என்ன வாங்க.
பார்த்துட்டு
நன்றி. சரி மாப்பிள்ளையா
சரி, என்ன மீன் வாங்கியாச்சா?
மீன் வாங்கியாச்சு. சரி அதே இன்னைக்கு விளாக் எடுத்துட்டு போவோம் வியாபாரத்துக்கு, நம்ம வியாபாரத்துக்கு போவோம். வரேன். வா. ஐயோ வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் காசை கொடு.
ஓகே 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 ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை அது கறி வாங்குறதுக்கு மட்டும் வருவேன் நான். அது ரொம்ப கூட்டமா இருக்குமா? அதான் நான் ஒரு நாள் சொன்னேன், இந்த அவரை முஸ்தாக்கு அவர்கிட்ட சொன்னேன் கூட்டிட்டு போங்க அப்படின்னு. சென்னை போயிட்டாப்லையா? சரி வா. சார் பல்பாய் போச்சு கடைசியில், காசை கொடுக்காம போதும்.